ஒரு உணவகத்துடைய வளர்ச்சி அந்த உணவகத்தை நடத்துகிற உரிமையாளருக்கானதாக மட்டும் இல்லாமல் அது இந்த சமுதாயத்துக்கு, வாடிக்கையாளர்களுக்கு, அங்கே வேலை பார்க்குற ஊழியர்களுக்குன்னு எல்லாருக்குமானதாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான முயற்சியை எடுத்துட்டு வர்ற ஆகச்சிறந்த உணவகம் தான் Kanchipuram த்தில் இயங்குற சூர்யா உணவகம். இதன் உரிமையாளர் திரு கண்ணன் அவர்களோட முயற்சியில மிக முக்கியமாக பாராட்டியே ஆக வேண்டிய விஷயம் பார்சல்ல பிளாஸ்டிக்கோட பயன்பாட்டை குறைக்க இவர் எடுக்கிற முனைப்பு தான்.
மண்பானையில் தயிர் சாதம், ஓலைப்பட்டியில் kootanchoru, மந்தார இலையில ட்ரையில் இருக்க எல்லா சாதமுமே, புளி சாதம், லெமன் சாதம், எல்லா சாதமுமே கட்டுறோம். வாழை இலையில நார்மலான வாழை இலையில அது ஒரு ஈவனா ஒரு சக்கரை பொங்கல் கட்ட வச்சுக்கிறோம். கரும்பு சக்கையில் ஒரு பா மெட்டீரியல் தயாரிக்கிறாங்க, அதில் வந்து சாம்பார் சாதம் செய்கிறோம். மக்காச்சோளத்தில் ஒன்று கொண்டு வராங்க, அது இப்போ கிடைக்க மாட்டேங்குது பஞ்சாப்லேருந்து வருது. ஆனால் மக்காச்சோளத்துலேருந்து வர பேக்கிங் மெட்டீரியல் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். எப்படி இந்த மக்களுக்கு வயிற்றுக்கு கேடு இல்லாமல் நடக்கணும்னு நினைக்கிறேனோ அதே மாதிரி இந்த மண்ணுக்கு கேடு இல்லாமல் இருக்கணும் அப்படின்றது ஒரு சின்ன எண்ணமாக இருக்குது.
முப்பத்தி ஐந்து வகை கலவை சாதம் கொடுக்கறதுல பிரபலமான இந்த உணவகம் பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபான்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் விலையேற்றம் செஞ்சிருக்காங்க. ஆனால் ஒரு விலையேற்றத்தை எவ்வளவு நியாயமாக செய்யணும், அதுக்கு பலனா ஒரு வாடிக்கையாளருக்கு தன்னால் என்ன தர முடியும்னு திரு கண்ணன் அவர்கள் யோசிச்சது நியாயமாக ஒரு உணவகத்தை நடத்த நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
நல்ல ஆரோக்கியமான உணவும் சுவையான உணவும் கொடுக்க முயற்சி பண்ணுறோம். அதில் மே ஒரு ஒரு கட்டத்தையும் மேம்படுத்திக்கிட்டே வரோம். ஆரம்ப கட்டத்தில் சன்ஃப்ளவர் ஆயில் தான் நாங்கள் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் அந்த சன்ஃப்ளவர் ஆயில் வந்து வெளியே வந்துட்டு கடல் எண்ணெய் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே கடல் எண்ணெய் யூஸ் பண்ணோம். காலம் கருதி நாங்கள் விலையேற்றம் படிப்படியாக பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தது. சம்பள உயர்வு, ஒன்று ஒன்று நாங்கள் ஏதோ ஒரு வாடகை உயர்வு எல்லாமே இருக்குது. அப்போ பயனும்போது ஒன்று ஒன்று பண்ணும்போது மக்களுக்கு இதெல்லாம் இது இது கூட சேர்ந்து நம்ம விலையேற்றும் போது என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறோம். அப்போ வெரைட்டி ரைஸ் எல்லாம் நல்லெண்ணெயில் பண்ண ஆரம்பித்தோம். வத்தல் போடுறது தேங்காய் எண்ணெயில் பண்ண ஆரம்பித்தோம். கொடுக்குற அளவை கொஞ்சம் அதிகம் பண்ணி ஆரம்பிச்சிட்டோம். நிறையா அரிசி வகைகளில் மாற்ற ஆரம்பித்தோம். இப்போ ரச சாதம் பார்த்திங்கன்னா இடுப்பு சம்மான ஒரு அரிசி ரச சாதம் பண்ணுறோம். பர்டிகுலராக ரச சாதம்னா இலுப்பூ சம்பா அரிசி. தயிர் சாதத்தில் ரெண்டு வகை இருக்குது. காலையில் வந்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தயிர் சாதம், தூய மல்லி அரிசியில் kootanchoru, குதிரைவாளி கிச்சடி, அப்புறம் பூங்கார் அரிசியில் ஆப்பம் போடுறோம். இப்படி எங்களால் முடிஞ்ச விலையேற்றத்துக்கும் விலையேற்றமும் ஆகுது. அதே நேரத்தில் அதே நேரத்தில் அந்த விலையேற்றம் போது நியாயமாக மக்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்ற காம்பன்சேஷன் இல்லாமல் திருப்பி மக்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம்.
வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் சர்வீஸ் தான் சார். நமக்கு தேவையானது நம்ம கஸ்டமைஸாக என்ன வேணால் வாங்கிக்கலாம். பிக்கிள், அந்த ஊறுகாய், அப்புறம் ப்ளஸ் வந்து அப்பளம், அந்த மாதிரி வெரைட்டியாக இருக்குது. வடகம் அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன தேவையோ நம்மளே எடுத்து சாப்பிட்டுக்கலாம் மாதிரி இருக்குது.
முதல்ல நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ஊறுகாய் மட்டும் கொடுத்தோம், அப்புறம் ஒரு கீரை கூட்டு கொடுத்தோம், ஒரு துவையல் கொடுத்தோம், இப்போ பொரியல் ஒன்று கொடுக்குறோம், சாம்பார் சாதம்லாம் வாங்கினா. அப்படி வத்தல், அந்த மோர் மிளகா இதெல்லாம் அம்மாவே போடுறாங்க. நாள் படப்பட ஒன்று ஒன்றா ஏற்றிட்டு போகிறோம். ஏன்னா மக்கள் தான் எனக்கு கொடுக்குறாங்க. நான் ரொம்ப தொழில் நடத்தும் போது ஒன்றே ஒன்று ரொம்ப பாதுகாப்பு, ரெண்டு விஷயம் வச்சுக்கலாம். ஒன்று, நான் உழைக்கிற சம்பளத்தை நியாயமாக எடுக்கணும்னு நினைப்பேன். ரெண்டாவது, எப்பவுமே பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா நம்மளை நம்பி இவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, நம்மளை நம்பி வாடகைக்கு இடம் கொடுத்துருக்காங்க, நம்மளை நம்பி பொருள் நிறைய பேர் தராங்க. ஒரு வியாபாரம் வந்து ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். அப்போ அந்த பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு கையில் ஒரு அளவுக்காவது ரூபா கையில் கையில் இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும், அவ்வளோதான். நீங்கள் காலையில் வந்தோன்னா ரெகுலர் மெனு தான். இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை இருக்கும், இடியாப்பம் இருக்கும், ஆப்பம், தேங்காய் பால் இருக்கும். காலையிலேயே உங்களுக்கு ஆறு மணிக்கெல்லாம் kootanchoru ன்னு தூயமல்லி அரிசியில் பண்ணிடுவோம். அப்புறம் நாட்டுச்சக்கரை பொங்கல், திணை அரிசியில் நாட்டு சக்கரை பொங்கல், இது காலையிலேயே இருக்கும். மாப்பிள்ளை சம்பா தயிர் சாதமும் காலைல ஆறு மணிக்கெல்லாம் ரெடி ஆகிடும். இந்த மூணு காலையிலே ரெடி ஆகிடும். ஏ ஆறரை மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள புளி சாதம் ரெடி ஆகிடும். எட்டு மணிக்கு லெமன் சாதம், தயிர் சாதம் ரெடி ஆகிடும். வெஜிடபிள் பன்னீர் வெஜிடபிள் பிரியாணி அல்லது பன்னீர் பிரியாணி ரெடி ஆகிடும். இது என்னன்னா ரெண்டு கான்செப்ட். ஒன்று, காலைல டிஃபன் எடுக்கணும் எடுத்துக்கலாம். மத்தியானம் லஞ்சுக்கு எடுத்துக்கிறவங்க, லாங்கில் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க எடுத்துக்கலாம். இதுதான் காலையில் கான்செப்ட்.
இங்கே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுங்க, டீச்சர்ஸுங்க, அதே மாதிரி பேங்க் ஆஃபீஸர் எல்லாரும் இங்கே தான் வந்து வாங்குறாங்க சார். நல்லா இருக்குது. சூர்யா மெஸ்ஸுனா உடனே நல்ல ஃபுட்டு கிடைக்குன்றது ஒரு நம்பிக்கையானது.
உடல் ஆரோக்கியமாக இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துலேயே பிளாஸ்டிக்கை தவிர்த்து கொடுக்கறதுனால இந்த இடத்துக்கு தேடி வராங்க.
நீங்கள் மத்தியானம் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணிக்கு வந்துட்டீங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வகை, மினிமம் முப்பத்தஞ்சு வகை சாதம் இருக்கும் மத்தியானத்தில். சனிக்கிழமை வந்தீங்கன்னா நாற்பது வகை சாதம் இருக்கும். முப்பத்தஞ்சு வெரைட்டி நாற்பது வெரைட்டி போட்டாலும் எல்லாரும் விரும்புறது சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம் தான் காமனாக விரும்புறது. இதில் நாங்கள் யூனிக்காக தயாரித்து அது வந்து அதிகபட்சமாக போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை சாதம், மணத்தக்காளி தேங்காய் பால் சாதம், அப்புறம் வத்தக்குழம்பு சாதம், ரச சாதம், நெய் பருப்பு சாதம், கேரட் சாதம், கருவேப்பிலை சாதம், இதெல்லாம் ஒரு இன்னொரு பத்து வகை வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் யூனிக்காக தயாரித்து கொஞ்சம் பல்காக போடுறோம். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா தூதுவளை, முடக்கத்தான்லாம் யாருக்கு தேவைப்படுதோ அது மட்டும் தான் வாங்கிப்பாங்க. தூதுவளை, முடக்கத்தான், பாவக்காய், சுண்டக்காய் சாதம் அதெல்லாம் யாருக்கு தேவையோ அவங்க போகிறாங்க. நம்ம ஒரு நாள் அதை நிப்பாட்ட கூட முடியல. ஏன்னா அது அது தேவைப்படுற ஆளுங்க வரதான் செய்கிறாங்க.
கேட்டோம்னா பாதி பாதியும் கொடுக்குறாங்க, அதுவும் நல்லா இருக்குது. நம்ம என்ன விருப்பமோ அதை வாங்கிக்கலாம். பார்சல் பார்த்தீங்கன்னா மந்தார இலையில் கட்டி தராங்க, பிளாஸ்டிக் எதுவும் இல்லை, நல்லாவே இருக்குது.
நாங்கள் இன்னும் வித்தியாசமாக பண்ணுறதுன்னா இன்னும் போயிட்டே இருந்தால் போயிட்டே இருக்கும் போல எவ்வளோ கொடுக்குறதுன்னு எங்களுக்கு தெரியலை. அதனால் வித்தியாசத்தை நிப்பாட்டிட்டோம். முதல்ல எது தேவை அதுதான் இப்போ நாங்கள் பார்க்குறோம். முதல்ல நான் வந்து கீரை சாதத்தில் ஏழு வெரைட்டி சொல்கிறத நான் நியாயம் நினைக்கல. ஆனால் இப்போ கீரை சாதம் நான் ஏழு கீரை சாதத்தை ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கேன். அது அது மக்கள் சாப்பிட்றது ஒரு ஒரு கீரையும் ஒரு ஒரு பயனை கொடுக்குது. அப்போ அதை வந்து நான் நிப்பாட்டாமல் அந்த ஏழு கீரையை இன்னும் அதிகப்படுத்தலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். ஒன்று.
எங்களுக்கு வந்து தொழில் ஹோட்டல் தான், நிறைய பிரான்ச்லாம் வச்சு நிறையா லாஸ் அண்ட் ப்ராஃபிட் பார்த்துட்டு டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் நாங்கள் ரொம்ப ஒரு சூழ்நிலை, மோசமான சூழ்நிலையிலேருந்து மீண்டு வந்தோம். இப்போ கஸ்டமர் நம்மகிட்ட ஏன் வர்றாங்க, நம்ம நம்மகிட்ட ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாங்க, அதை நம்ம கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணுறோம் அப்படின்ற பாயிண்ட் வந்து எனக்கு கரெக்டாக பிடிச்சிட்டேன். அதை பிடிக்கும் போது அவங்களுக்கு செய்கிறது இன்னும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாச்சு. என் ஆர்வம் அதிகமாக அதிகமாக நான் செய்ய செய்ய அவங்க எனக்கு அந்த எனக்கு திருப்பி ரிட்டன் நிறைய கிடச்சிட்டே இருந்தது. அப்போ எங்கேருந்து அந்த ரிட்டன் கிடைக்குதுன்னு பார்த்தோன்னா நம்மள எண்ணத்துலேருந்து தான் அது கிடைக்குதுன்னு. அந்த எண்ணத்தில் உதிக்கிற ஒன்றுனையும் நான் செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு தொழிலில் இருக்கிறோம், அது வந்து கஸ்டமர் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடாக கொடுக்கணுன்ற அந்த ஆர்வம் அதிகமாக தானே செய்யும் இல்லையா? நம்ம அதனால தான் அவங்க வாங்க வராங்க. அப்போ இன்னும் அவங்களுக்கு நல்லதாக பண்ணணும் போது வியாபார ரீதியாக சக்ஸஸ் ஆகிடும், அவ்வளோதான். ஒரு வாட்டி ஒரு பெரிய ஹோட்டல் மாதிரி யூனிக்காக கவனிக்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் ஒரு ரேட் அதிகமாகும். எல்லாரையும் நாங்கள் நிறைவாக அனுப்ப முடியாது. சாப்பாடுன்றது நாற்பது ரூபா, அதிகபட்சம் ஐம்பது ரூபா, இந்த ரேட்டுக்குள்ளே தான் பார்சலாக இருந்தாலும். இந்த மண்பானை மட்டும்தான் அறுபது ரூபா எடுத்துகிட்டு இருக்கோம். மற்றபடி அது இப்போ தான் பத்து ரூபா ஏற்றிருக்கோம். சாப்பாடு நீங்கள் வாங்கும்போது ரெண்டு பாதியாக தருவாங்க. நீங்கள் எது கேட்டாலும் இதில் பாதி இதில் பாதி, எந்த எந்த ரைஸ் கேட்டாலும் கொடுப்பாங்க. நாற்பது ரூபா தான், அதே நாற்பது ரூபா தான். பார்சல் வந்து நீங்கள் புளி சாதம், லெமன் சாதம், மந்தாரையில் கட்டுறது எல்லாமே உங்களுக்கு நாற்பது ரூபா தான். இந்த பேக்கிங் மெட்டீரியல் வாங்குறீங்க இல்லையா, சக்கில் வாங்கும்போது அது சாதமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிடும் உங்களுக்கு. அதனால் அது மட்டும் ஐம்பது ரூபா. ஓலைப்பட்டியில் kootanchoru கொடுக்குறோம், அதுவும் ஐம்பது ரூபா தான். பர்சனலாக எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி நான் எளிமையான வாழ்க்கையை நோக்கி தான் என்னோட பயணம். இந்த பணம் எல்லாம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த தொழில் சார்ந்தே தான் போகுது. அப்படி நான் போகும்போது வித்தியாசத்தை கொடுக்கும் அப்படிலாம் நான் நினச்சி செய்யலை. ஆனால் நான் செய்கிற விஷயங்கள் வித்தியாசமாக அமைய ஆரம்பிச்சது. இப்போ எதில் வந்து இந்த சாம்பார் சாதம் கொடுக்குறோம், பிளாஸ்டிக்கில் கொடுக்குறோம், பிளாஸ்டிக் ஸ்பூன் கொடுக்குறோம், பேப்பரில் கொடுக்குறோம், கவரில் கொடுக்குறோன்றது ஒன்று ஒன்றையும் மாற்ற நான் ஒரு ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து முடிவெடுத்து போகும்போது அது எல்லாமே ஒரு மாற்றம் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ ஒரு பத்து வகையான பேக்கிங் மெட்டீரியலில் பண்ணிட்டு இருக்கிறோம். பத்து வகையான பேக்கிங் மெட்டீரியல் நான் ஒரு வார்த்தையாக சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அது வியாபாரமாக தெரியல. அப்படி இல்லை, எங்களோட முயற்சி தான், மாற்று ஏற்பாடு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சி தான். இப்போ மண்பானையில் ஒரு தயிர் சாதம் வாங்கும்போது அது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். மண்பானையில் வாங்குறதுனால என்ன பயன்னா அது சீக்கிரம் புளிக்காது, நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். ஒரே ஒரு ட்ராபேக் இருக்கும்னா ட்ரையாக கொஞ்சம் சாதம் ட்ரையான மாதிரி இருக்கும். அது ரெண்டாவது சேஃப்டி, ஒரு பேக்கில் எடுத்து போட்டு போகிறாங்க, அது உடஞ்சிருதுன்றாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக பிளாஸ்டிக் கொஞ்சம் கேட்குறவங்க கொடுப்போம். அதே மாதிரி சக்கில் கொண்டு போகும்போது சாம்பார் சாதம் ஒரு சில நேரத்தில் ட்ரை ஆகிடும். அது நிறைய பேர்லாம் கேட்கறது கிடையாது, சக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் தான் எனக்கு பிளாஸ்டிக் பழம்னு கேட்பாங்க. இந்த ரசம் சாதம், மணத்தக்காளி தேங்காய் பால் சாதம், இதெல்லாம் அந்த சக்கு மாதிரி ப்ராடக்டில் பண்ண முடியல. லிக்விட் ப்ராடக்ட் மட்டும்தான், அதாவது ஈரப்பதம் உள்ள சாதங்கள் மட்டும்தான் நாங்கள் பிளாஸ்டிக்லேருந்து தவிர்க்க முடியாத இப்போதைக்கு இருக்கு. ஆமாம், கண்டிப்பாக மாற்று யோசிச்சுட்டே இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட பிளாஸ்டிக் நாங்கள் யூஸ் பண்ணுற சதவீதம் வெறும் இருபது சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அது கூட சூழ்நிலையின் காரணமாக. ரெண்டாவது, நாங்கள் எங்களோட குப்பைகளை கூட நாங்கள் இங்கேருந்து ஒரு தள்ளி ஒரு ஏழு கிலோமீட்டர் தள்ளி ஒரு நிலம் வச்சுருக்கோம். எங்களோட ம குப்பைகளை நாங்களே எங்கள் இடத்துல மக்க வச்சுக்கிறோம். இதுதான் எங்களோட பிளாஸ்டிக் ரெவல்யூஷன் இப்போதைக்கு.
நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்களே, உங்களுக்கு இவ்வளோ செலவாகுது, ஞா உண்மைதான். இந்த கரும்பு சக்கை மண்பானைலாம் பண்ணும்போது முதல் மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் அந்த சுமையை நான் ஏற்றுக்கிட்டேன். இந்த கரும்பு சக்கை பண்ணும்போது மாதம் எனக்கு ஐம்பதாயிரம் லாஸ் ஆச்சு. நான் எதுவுமே யோசிக்கல, இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், என்னென்ன அதனால் நன்மை தீமைகள், கஸ்டமர் எப்படி ஏற்றுக்கிறாங்க, எல்லாத்தையும் ஃபீட்பேக் எடுத்தேன். மூணு மாதம் கழிச்சு ஒரு அஞ்சு ரூபா மட்டும் ஏற்றி பாதியை குறைச்சிட்டேன். ஒரு ஆறு மாதம் கழிச்சு அவங்ககிட்ட பொறுப்பை கொடுத்துட்டேன். மண்பானையாக இருந்தாலும் சரி, கரும்பு சக்கையாக இருந்தாலும் சரி, அந்த சுமையை அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டேன். அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. யாரும் அதை வேணான்னு சொல்லல, அந்த சுமையை ஒரு கஷ்டமாக எடுத்துக்கல. ஆக்சுவலாக பனை ஓலை பெட்டி நாங்கள் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து சாம்பார் சாதத்துக்கு தான். ரெண்டாவது தான் நாங்கள் அந்த கரும்பு சக்கையிலேருந்து கொண்டு வந்தோம். பனை ஓலை பெட்டியில் கொஞ்சம் ஹோல்ஸ் இருக்கும், அந்த ஓட்டைகள் கொஞ்சம் இருக்கும். அதனால் சாம்பார் சாதம் போட்டால் கொஞ்சம் அது அது கீழே கொஞ்சம் ஒழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், சிந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நாங்கள் kootanchoruன்னு ஒரு ஐட்டமே கொண்டு வந்தோம். உடனே அந்த பனை ஓலை பெட்டியில் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுனால kootanchoruன்னு ஒரு புது ப்ராடக்டே கொண்டு வந்தோம். அதுவும் ஒரு குட் நல்ல ப்ராடக்ட். எங்கள் வீடுங்களில் சிறப்பாக kootanchoruன்னு அம்மா செஞ்சு கொடுக்குற நல்ல உணவு தான் அந்த kootanchoru. உள்ளேருந்தே நமக்கு என்ன சொல்கிறது, இதை விட்டால் வேறு வேலை இருக்காது போலுக்கு. உள்ள ஒரு ஃபயர் ஓடிட்டே இருக்கு, இப்படி தான் செய்யணும் இப்படி தான் செய்யணும் போயிட்டு இருக்கு. அந்த எண்ணத்துக்கு தீனி போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து வாழ்க்கையே வாழ்கிற மாதிரி இருக்கு.
தன் உணவகத்துல சாப்பிட முடியாதவங்களை பத்தியும் அவங்களோட பசியை பத்தியும் யோசிச்சு காலையில இலவசமா கஞ்சி, மோர் போன்றவற்றை தன் உணவக வாசல்ல தர்றாரு. இதை பத்தி இவர் ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லல. எதேச்சியா நாங்க பார்த்தப்போ எங்க கண்ணுல பட்ட காட்சி இது.
காலைல தான் நாங்கள் தரத்தை வந்து அதுக்கு நாங்கள் தனியாக செய்கிறோம். அது நீர்மோர் மாதிரி தான். சாப்பாடு நைட்டு வச்சுட்டு காலைல அதுக்குன்னு தர தரமாக மோர் தயிர் நல்லா போட்டு கடைஞ்சி அதில் இஞ்சி பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் நான் போட்டு மக்களுக்கோசம் சாப்பிடாம இருக்கிறவங்க, பட்டினி இருக்கிறவங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க, வயிறு கொஞ்சம் அல்சர் இருக்கிறவங்க காலைல வருவான், நல்லா ஃப்ரீயாக சாப்பிடுவாங்க, நல்லா தாராளமாக சாப்பிடுவாங்க.
காலையில் ஆறரை மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம். ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணிவிடுவோம். பட் ஓரளவுக்கு பேக்கேஜ்னா ஆறரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஈவினிங் மூன்றரை மணி மா சாயங்காலம் மூன்றரை மணி வரைக்கும் எங்களோட உணவு கிடைக்கும். அதே நேரத்தில் மத்தியானத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்துட்டிங்கன்னா நீங்கள் நாற்பது ரூபா தான் நாற்பது ரூபா சாதமும் நீங்கள் பேக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஒன் ஹவர் ஒரு மணி ஒன்றரை மணிக்கு மேலே ஒன்று ஒன்றா காலியாக ஆரம்பிச்சிட்டே இருக்கும். ரெண்டு மணிக்கு மேலே பாதிக்கு மேலே சாப்பாடு குறைஞ்சிரும்.
ஆமாம் சார், பீக் டைம் லஞ்ச் டைமில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஜனம். பட் நம்ம முன்னாடியே ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு பிளான் பண்ணிட்டு வந்தால் இன்னும் நல்ல நிறைய வெரைட்டிஸ் ரைஸை சாப்பிடலாம். இல்லைன்னா கிடைக்காது. ஆமாம், வெரைட்டி கம்மியாக இருக்கும், சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக மூவ்மெண்ட் ஆகிடும்.
இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் இருபது ரூபா இருபத்தி ரூபாயில் இவ்வளவும் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக முடியாது.
இப்போ விலையும் ஏறுது, அதுக்கான தரமும் ஏறுது, எங்கள் கூட இருக்கவங்களுக்கு சம்பளமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது, அதுக்கு அவங்களுக்கான தேவைகளையும் கொஞ்சம் பூர்த்தி பண்ணுறோம். எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ஒன்றுமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு படி அன்னைக்கு முயத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் தாண்டி போயிருக்கோன்றதே ஒரு சந்தோஷமாகவும். மினிமம் சேலரி ஒரு ஒரு ஒருத்தருக்கு திறமை அடிப்படையில் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். நாள் பட்டு இருக்காங்க, அதுக்கு ஒரு சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். இயல்பாக அவங்கள கூட்டு போகிறதே பெட்ரு. அவங்க வந்து அதை நினைக்க முதல்ல அவங்க நினைக்கிறது சம்பளம் ரெண்டாம் பட்சம். முதல் அவங்க இயல்பாக சுதந்திரமாக இருக்கணும். நினச்ச நேரத்துக்கு அவங்களுக்கு ஒரு லீவ் கிடை தேவைப்படும். என் கூட ரொம்ப நாள் இருக்கவங்க மட்டும் இப்போதைக்கு வந்து ஒரு அரசு சலுகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து நாங்கள் பெரிய மாற்றத்தை கொண்டு வருமான்னு தெரியல. என் ஒர்க்கர்ஸை கேட்டால் தான் தெரியும். என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு சரியாக தெரியல.
தொழிலாளின்னு பார்க்கும்போது எல்லாம் நல்லா பார்த்துப்பாரு. யாருக்கும் எந்த ஒரு கஷ்டம் எல்லாம் பார்த்துப்பாரு. எங்களுக்கும் நல்லா சர்வீஸ் பண்ணுறாரு, நாங்களும் அவருக்கு நல்லா சர்வீஸ் பண்ணுறோம். சம்பளமும் நல்ல சம்பளம் தான் தர்றாரு எல்லாருக்கும். கஷ்டத்துக்கு ஏற்ற ஊதியம், இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே இருக்குது. எங்களுக்கான பெனிஃபிட் எல்லாமே பண்ணித்தராரு. வீட்டில் ஒரு கஷ்டம்னா கூட ஹெல்ப் பண்ணுவார். ஒர்க்கும் பார்த்தா ஒர்க் டென்ஷன்லாம் இங்கே எதுவும் கிடையாதுண்ணா. நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கும்.
ஆமாம், இப்போ பாதி பேருக்கு பிஎஃப் இஎஸ்சி எடுத்திருக்கோம். மீதி பாதி பேருக்கு இந்த வருஷத்துக்குள்ளே நாள் பட்டு இருக்கவங்களுக்கு. ஏன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸில் ஒரு நாள் வந்து ரெண்டு நாள் போகிறவங்களும் இருக்காங்க. டெய்லி அம்மா செக்ஷன்லேருந்து பத்து வந்துடும். இப்போ ஒரு ஒரு வருஷமாக தான் அதை பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப எங்கள் அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வேணும்னு நான் கேட்டு அதை வாங்கிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மாவோட சொத்தாக நான் நினைக்கிறது அவங்கள்ட்ட இருக்கிற பழைய காலத்து உணவுகளை. அதில் இப்போ டெய்லி பத்து வெரைட்டியாக கொழுக்கட்டை, உளுந்தங்களி, ஸ்வீட்டு என்னென்ன பண்ண முடியுமோ டெய்லி ஒரு பத்து வகை பத்து வகையான உணவு பண்ணுறோம். இது ஒரு பார்சல் மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ற சாப்பாடாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாருக்கும் நூறு சதவீதம் நல்லவனாக இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது இல்லையா? பர்சனலாக நான் மனசு என்ன தோணுதோ அதை முயற்சி பண்ணி படிப்படியாக செஞ்சுட்டே போயிடுறோம். நம்மளை எப்படி நம்ம ஷேப் பண்ணிக்கிறோமோ, இன்னர் ஹெல்த் அவுட்டர் ஹெல்த் பண்ணிக்கிறோமோ, அதே மாதிரி இதையும் ஷேப் பண்ணிட்டே போகிறது தான் கொஞ்சம் அதுதான் இந்த தொழிலை பண்ணுறதுக்கே பிடிமானமாக இருக்க மாதிரி. நல்ல சாப்பாடு கொடுக்குறோம், இந்த மண்ணுக்கு கேடு இல்லாமல் கொடுக்குறோம், கூட இருக்கவங்களுக்கு நம்மளால் எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு நியாயமாக இருக்கிறோம் அப்படின்றது நம்ம ஒரு உள்ளுணர்வு இருக்கும்போது தான் வாழ்க்கையே உங்களுக்கு ஒரு அர்த்தமாக போகிற மாதிரி இருக்குது. அதுதான் அந்த பிடிமானம் தான் வாழ்க்கையை நகர்த்துற மாதிரியே இருக்குது.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க M S F, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.